பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் பிரார்த்திக்காவிட்டால் உங்கள் பிள்ளைகளை சீரமைக்க பாடுபடாவிட்டால் காலம் மிக அதல பாதாளமாய் திகழ் அலாகு நம்பிக்கையாளர்களின் பிரார்த்தனையாய் குராளிகளைத் துலகரான் ரப்பனா அபுலனா மின அசுவாஜினா வசூர்ரியா தினா இறைவா எங்கள் வாழ்க்கை துணையிலிருந்தும் எங்கள் சந்ததிகளிலிருந்தும் குர்ரத் அறையுண் கண்குளிர்ச்சியை ஏற்படுத்து

குறிப்பாக சமகாலம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் மிகவும் மோசமான காலம் சமூக வலைதளம் ஆன்லைன் அடிமைத்தனம் இவனுக்கு மார்க்கம் இல்லை மார்க்கத்தின் மீது பற்றி